வாக்கு இயந்திரம் சார்ந்த ஒரு வழக்கில் வாக்கு இயந்திரம் இருக்கு இல்லையா, நம்ம ஓட்டு போடுற அந்த இயந்திரம் இவிஎம், அதுக்கும் விவிபேட்டுன்னு நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோம்னு காட்டுற கருவி இருக்கு இல்லையா, இது ரெண்டுக்குமான அந்த எண்ணிக்கையை சரி பார்க்கணும், ஒப்பிடணும். ரெண்டையும் மேட்ச் பண்ணி சரியாக காட்டுதா, இதில் போட்டிருக்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றதை எண்ணும் போது யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு காட்டுறதையும் சேர்த்து எண்ணுனா இதில் எந்த குறைபாடும் இருக்காது, எந்த சிக்கலும் இருக்காது, எந்த முறைகேடும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக தொடுக்கப்பட்ட வழக்கில் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட உடனே ஐயா மோடி அவர்கள், நாட்டின் பிரதமர் அவர்கள், நேரடியாக வந்து இது எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டைட் ஸ்லாப், ஒரு அறை அப்படின்னு சொல்லி நேற்று பேசியிருக்கிறாரு. இதை பற்றி தான் இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இவிஎம் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சிக்கல்கள், அதில் முறைகேடு நடக்கிறதா ஏகப்பட்ட கேள்விகள், அதோட நம்பகத்தன்மையை மொத்தமாக ஒரு கேள்விக்குறியாக்கியிருக்கு கடந்த சில ஆண்டுகளாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்க சூழல். இதை ஒட்டி ஏகப்பட்ட பேர் சேர்ந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. குறிப்பாக பல எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அதில் திமுகவும் தன்னை இணைச்சிக்கிட்டு ஒரு வழக்கு தொ தொடுத்திருந்தது. என்ன வழக்குன்னா, இவிஎம் இருக்கு இல்லையா, நம்ம ஓட்டு போடுற எந்திரம், அந்த எந்திரத்திலையும் அதே மாதிரி யாருக்கு வாக்கு செலுத்துனீங்கன்னு காட்டுற எந்திரம் இருக்கு இல்லையா, விவிபேட், இது ரெண்டையும் சரி பார்க்கணும், நூறு விழுக்காடு சரி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இவங்க வச்சிருந்த கோரிக்கை. ஏன்னா நீங்கள் வாக்கு யாருக்கு செலுத்துனீங்களோ செலுத்துறீங்க, செலுத்தின உடனே யாருக்கு வாக்கு செலுத்துனீங்கன்னு காட்டிடுது. அப்போ இதில் ஒரு என்ட்ரி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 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 சான்றா இதில் இருக்குது, அதே போல் இதுலேயும் இருக்குது. இதை தான் எண்ணிக்கைக்கு பயன்படுத்துகிறாங்க. வாக்கு யாருக்கு செலுத்துனீங்கன்னு எண்ணி தேர்தல் முடிவுகளை வெளியிடும் போது இதை தான் பயன்படுத்துகிறாங்க. இதை பயன்படுத்துறது இல்லை, இதையும் பயன்படுத்தி இரண்டையும் ஒப்பிடணும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கின் சாரம். இப்போ இதை முழுமையாக கேட்டறிஞ்ச உச்சநீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியிருக்கு. வழங்கும்போது இது நூறு விழுக்காடு சரி பார்க்கணுங்கிறது தேவையில்லை, இதில் ஒன்றும் முறைகேடு நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இது வழங்கின உடனே ஐயா மோடி அவர்கள், எதுக்குமே நாட்டில் பல சிக்கல்கள் இருக்குது, அவர் பேசின பேச்சை ஒட்டியே கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாக பெரிய அளவுக்கு சிக்கல் போயிட்டுருக்கு, அதுக்கெல்லாம் பெருசாக பதில் சொல்லாத ஐயா மோடி பிரதமர் இப்போ இதுக்கு வந்து உடனடியாக இது எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறை, செவிலிலேயே கொடுக்கப்பட்ட அறைங்கிறது போல ஒரு டைட்ஸ் டைட் ஸ்லாப் வந்தால் அப்போசிஷன் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இப்போ இதில் என்னன்னா, உண்மையிலேயே இதில் சிக்கல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் இதை சொல்லும் போது நூறு விழுக்காடு சரி பார்க்க வேணாம்னு சொல்லும் போதே இன்னொன்று கூடுதலாக சொல்லுது, வேட்பாளர்கள் குறிப்பாக இரண்டாவது அல்லது மூன்றாவது அந்த தேர்தலில் ஒரு இடத்துல ஒரு தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை பிடித்த வேட்பாளர்கள் கோரிக்கை வைத்தால் ஐந்து விழுக்காடு வரைக்கும் அதை சரி பார்க்கலாம். அதாவது சரியே பார்க்க வேணாம்னு சொல்லலை, நூறு விழுக்காடு பார்க்கணுங்கிறத வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் வேட்பாளர்கள் கோரிக்கை வைத்தால் ஐந்து விழுக்காடு சரி பார்க்கலாம். ஒரு தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தொகுதியில் இரண்டாவதோ மூன்றாவது இடத்தை பிடித்த ஒரு வேட்பாளர் வந்து எனக்கு இங்கே முறைகேடு நடந்ததாவோ அல்லது ஏதோ சிக்கல் இருக்கிறதாவோ கேள்வி எழுப்பி இதை சரிபார்க்கணும்னு கோரிக்கை வைத்தால் உடனடியாக ஐந்து விழுக்காடு அளவுக்காவது அதை சரிபார்க்கணும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்ற தீர்ப்புலேயே ஒரு சாரமாக இருக்குது. அப்போது இதில் வந்து முறைகேடே நடக்காதுன்னு உச்சநீதிமன்றமும் சொல்லலை. நடந்தால் சரி பார்க்கறதுக்கு அஞ்சு விழுக்காடு பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அப்போது அஞ்சு விழுக்காடு பார்த்து சரி பண்ணக்கூடியதை இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சியில் நூறு விழுக்காடு ஏன் பார்க்க முடியாது? எவ்வளவு நேரம் ஆகிடும்? ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் தனியாக தான் என்ன போகிறாங்க அப்படின்னா இதுக்கு ஆகிற அதே நேரத்துலேருந்து கொஞ்சம் தானே கூடுதலாக ஆகும். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது ஒரு தொகுதியோட வாக்குகளை எண்றதுக்கு, இல்லை பன்னெண்டு மணி நேரம் ஆகுதுன்னே வச்சுக்கோங்க. கூடுதலாக ஒரு நான்கோ ஐந்து மணி நேரம் அதிக அளவு ஆகலாம் இதை சரி பார்க்கறதுக்கு. அப்படி ஆனால் ஆகட்டுமே, அதனால என்ன சிக்கல்? இப்போ இதோட மொத்தமாக இந்த வாக்கு இயந்திரத்து மேலே இருக்கிற நம்பகத்தன்மையை பெரிய அளவு கேள்விக்குறியாக்கி இருக்கும் போது இது மாதிரி ஒரு கூடுதல் ஒரு மூன்று நான்கு மணி நேரம்ங்கிறது அந்த நம்பகத்தன்மையை கூட்டும். மக்களாட்சி உண்மையிலே டெமோக்ரஸி, ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு உண்மையே நம்பிக்கையை ஊட்டும் அப்படின்னா அதுக்கு ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் ஒவ்வொரு தொகுதிக்கும் எடுத்துக்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் இல்லையே அப்படிங்கிறது தான் ஒரு சாமானியனின் பார்வையாக இருக்குது இதில். இப்போ இதையெல்லாம் தாண்டி உண்மையிலேயே இந்த இவிஎம்ல வாக்கு இயந்திரத்தில் சிக்கல் இருக்கா இல்லையா, இந்த கேள்விக்கான பதில் வந்து பல அறிஞர்கள் அது சார்ந்து வேலை செய்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதோட வரலாறு அதெல்லாம் நிறைய தெரியும். பெல்லில் உருவானது, இன்னும் சில நிறுவனங்களில் உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த நமக்கு எப்படி three G four G five G இருக்கோ அந்த மாதிரி அதுலேயும் பல ஜென்ரேஷன்ஸ் வந்துருச்சு, பல முன்னேற்றங்கள் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கும் நம்ம பயன்படுத்துகிற அந்த வாக்கு இயந்திரம், அதாவது இந்தியாவில் வாக்கு செலுத்துறதுக்கு பயன்படுத்தப்படுற அந்த வாக்கு இயந்திரம்ன்றது ஒரு முழுமை பெறாத ஒரு வடிவத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பல அறிஞர்களின் கூற்று. குறிப்பாக ஒருத்தர் அண்மையில் மிக விரிவாக அழகாக ஆழமாக அதை பற்றி பேசியிருந்தார். அதிலிருந்து சில கருத்துக்களை உங்களோட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். மாதவ் தேஷ்பாண்டே அவர் வந்து டியூலிப் சாஃப்ட்வேர் அப்படின்னு ஒரு நிறுவனத்தின் முன்னாள் தலைமைச் செயல் அதிகாரி, ஒரு தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முன்னாள் தலைமைச் செயல் அதிகாரியாக இருந்தவர் மட்டும் இல்லாமல் அவர் ஒபாமா, அவர் வந்து அங்கே அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தப்போ, குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவருடைய ஆலோசகர்களில் ஒருவராக இருந்தவர் தான் இந்த மாதவ் தேஷ்பாண்டே. அதனால் ஒரு நல்ல அறியப்பட்ட ஒரு பெரிய அறிஞர் தான் அவர். இந்த இங்கே வாக்கு செலுத்துகிற இந்த இயந்திரத்தை பற்றின ஒரு முழுமையான ஆய்வை செய்துட்டு அவருடைய ஆய்வின் அடிப்படையில் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்துக்களில் அவர் சொல்கிறது குறிப்பாக மூன்று சிக்கல்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறார்.
ஒன்று என்னன்னா, நீங்கள் வாக்கு செலுத்தும் போது வாக்கு செலுத்துகிற அந்த இயந்திரம் இருக்குது, பேலட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அது முதல் இயந்திரம். இந்த இந்த முழுமையான இந்த வாக்கு இயந்திரம் இவிஎம் அப்படின்னு சொல்லும்போது அதில் மூன்று யூனிட்ஸ் இருக்குது. இதில் முதல் பகுதி தான் வந்து இந்த வாக்கு செலுத்துகிற இயந்திரம். அதிலிருந்து நேரடியாக அடுத்து தொடர்பில் இருக்கிறது வந்து இந்த விவிபேட் என்கிற நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்துனீங்கன்றதை காட்டுற அந்த இயந்திரம். இவிஎம்ல முதல் வந்து பேலட் யூனிட், பேலட் யூனிட்லேருந்து நேரடியாக கனெக்ட் ஆகிருக்கிறது விவிபேட். இது இது ரெண்டுக்கும் தான் நேரடி கனெக்ஷன். இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றதை கொண்டு போய் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணணும் இல்லையா, பதிவு பண்ணணும் இல்லையா, அந்த பதிவு பண்ணுற இடமா தான் கண்ட்ரோல் யூனிட்னு ஒன்று இருக்குது. அதனால் என்ன நடக்குது இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாக்கு செலுத்துகிற பேலட் யூனிட் ஒன்று, யாருக்கு செலுத்துனீங்கன்னு காட்டுற விவிபேட் ஒன்று, மூன்றாவதாக கண்ட்ரோல் யூனிட், அங்கே தான் நீங்கள் போட்ட வாக்கு கொண்டு போய் சேகரிக்கப்படுது. அப்போது இப்படி நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் யாருக்கு வாக்கு போட்டீங்களோ நேரடியாக அது அது போய் சேகரிக்கப்படுறதில்ல. முதல்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றதை காட்டுற இயந்திரத்துக்கு வந்து அந்த இயந்திரம் தான் நேரடியாக இந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கு அனுப்புது, அதை சேகரிக்கிற அந்த கருவிக்கு அனுப்புது. இப்படி நடக்கும்போது நீங்கள் யாருக்கு வாக்கு போட்டீங்களோ அதை காட்டுற வரைக்கும் சரியாக இருக்கலாம். ஆனால் இந்த விவிபேட் இருக்குல்ல, உங்களுக்கு காமிச்சிருச்சு, காமிச்ச பிறகு அதுதான் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு அனுப்பணும், சேகரிக்கிற இடத்துக்கு அனுப்பணும். அப்படி செய்யும் போது இது மூணுமே ஒரே இடத்துல இருக்கும், நீங்கள் ஓட்டு போடுற இடத்துலயே இருக்கும். இதை அனுப்பும் போது இந்த இடத்துல ப்ரோக்ராமிங்கில் அவங்க எழுதுறாங்க இல்லையா, கோடெல்லாம் எழுதுவாங்க இல்லையா, தகவல் தொழில்நுட்ப அந்த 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 கருவிகள் செயல்படுறதுக்கான தொழில்நுட்பத்துக்கு எழுதும் போது அதில் இவங்க சில முறைகேடுகளை செய்யலாம். அதாவது வாக்கை விவிபேட்லேருந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு கொண்டு போகும்போது ஒவ்வொரு அஞ்சாவது வாக்கையோ, ஒவ்வொரு மூணாவது வாக்கையோ, இல்லை ஒவ்வொரு முப்பதாவது வாக்கையோ பாஜகவுக்கு போட்ட ஒவ்வொரு முப்பதாவது வாக்கையோ காங்கிரஸுக்கு மாற்றணும், காங்கிரஸுக்கு போட்ட முப்பதாவது வாக்கை பாஜகவுக்கு மாற்றணும், மாற்ற முடியும். அதை சரி பார்க்கணுன்னா ஒவ்வொரு இயந்திரத்துலையும் இதை எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்கன்னு உட்காந்து பார்க்கணும். அது இன்றைக்கு இருக்கிற சூழலில் லட்சக்கணக்கான இந்த கருவிகள் இருக்கும்போது சரி பார்க்கறதுங்கிறது உண்மையிலே இயலாத காரியம் அப்படின்னு இதை முதல் குறைபாடை சொல்றாரு. இந்த குறைபாடுக்கு தீர்வையும் அவரே சொல்லிடுறாரு. தீர்வு என்னன்னா, முத நீங்க வாக்கு செலுத்துகிற இயந்திரத்துலேருந்து கண்ட்ரோல் யூனிட் இருக்குல்ல, மூன்றாவது கருவி, அதுக்கும் நேரடியான ஒரு லிங்கேஜ், ஒரு இணைப்பு இருக்கணும். ஏன்னா வாக்கு செலுத்தி அதை காட்டிட்டு காட்டின கருவி தான் கொண்டு போய் அதில் சேகரிக்குன்றது சரியா இல்லை. போட்ட உடனே சேகரிக்கும் அந்த கருவிக்கு அனுப்பிடணும், அதுக்கு பிறகு இதுக்கும் அனுப்பணும். இப்படி ரெண்டு வழியில் அனுப்பும் போது இந்த இடத்துல இருக்கிற குறைபாடை நீக்கிடலாம். குறிப்பாக இதை செய்யும் போது ஃபிசிக்கலாக ஒரு கேபிள்னால கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் போட்ட உடனே அதை இங்கேருந்து அந்த சேகரிக்கும் கருவிக்கு அனுப்புறதுக்கு ஒரு ஒயர், ஒரு கேபிள் ஒன்று வச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அவர் கொடுக்குற மிக எளிமையான ஒரு தீர்வு இதுக்கு. இப்போ இதில் இரண்டாவது சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த முறையில் இன்றைக்கி எப்படி இணைச்சிருக்காங்க, மொதல் பேலட் யூனிட்டு, அப்புறம் விவிபேட்டு, அப்புறம் கண்ட்ரோல் யூனிட், இப்படி மூன்றாக இருக்கும்போது இப்படி தான் இணைப்பு இருக்குது. விவிபேட்டுக்கு போய் விவிபேட்லேருந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகிற மாதிரி. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இதிலிருந்து நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அதுலேருந்து நேராக அங்கேயும் கண்ட்ரோல் யூனிட் சேகரிக்கும் கருவிக்கும், வாக்கு செலுத்துகிற இயந்திரம் அதுலேருந்து சேகரிக்கும் கருவி ரெண்டுக்கும் போயிடணும். அதே போல் அதே நேரத்தில் விவிபேட், இது டூ வே கம்யூனிகேஷன் மாதிரி கொடுத்துடணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த கண்ட்ரோல் யூனிட் கனெக்ட் ஆகாதனால, நேரடியாக இணைப்பு இல்லாததுனால இந்த கண்ட்ரோல் யூனிட்டை எடுத்து நீங்கள் எந்த பேலட் யூனிட்டோட வேணால் பொருத்திடலாம். இப்போ இன்றைக்கி வந்து வாக்கு செலுத்துகிறோம், செலுத்துகிற இடத்துல அது சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம்னா, அது எல்லாம் தனித்தனியாக இருக்கிறதுனால இதை கொண்டு போய் இன்னொரு ஒரு வேற ஒரு இடத்துல போடப்பட்ட வா ஒரு தொகுதியிலே ஏகப்பட்ட வார்டு வாக்கு செலுத்தும் இடங்கள் இருக்கு இல்லையா, அதில் வேற ஒரு இடத்துல இருக்கிற கருவியோட கூட அதை பொருத்திடலாம். பொருத்தினாலும் அது பொருந்தி போகும், ஏன்னா அதுக்கு பேரிங் கிடையாது அப்படிங்கிறது தான் இதில் சிக்கல். அதனால் அந்த இரண்டாவது சிக்கலுக்கு அவர் முன்வைக்கிறது பேரிங், இது இதோட தான் வேலை செய்யுங்கிற மாதிரி. இப்போ நம்ம எளிமையாக எடுத்துக்கிட்டோம்னா, எல்லாரும் மகிழுந்து வச்சுருக்கிறோம், காரு. காருக்கு வந்து உங்களுக்கு ஒரு சாவி கொடுக்குறாங்க, கீ இருக்கு இல்லையா, அந்த கீயை கிட்ட கொண்டு போனாலே உங்களால் இன்னைக்கு அந்த பட்டனை அழுத்தினாலே திறக்க முடியுது. அப்போது அப்படின்னா என்னன்னா, உங்கள் காருக்கும் உங்கள் கீக்கும் ஒரு பேரிங் இருக்குது. அதனால தான் நீங்கள் காரு அருகில் போன உடனேவே உங்களால் உடனே திறக்க முடியுது. அதுபோல் ஒரு பேரிங் தான் இதை இதுக்கு வந்து இந்த பேலட் யூனிட்டுக்கும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் கொடுக்கணும். கொடுத்துட்டா இதை மாற்றி பொருத்தி வாக்கு எண்ணிக்கையில் சிக்கல் பண்ணுறது இதெல்லாம் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளோ முறைகேடுகளோ நடக்கிறதுக்கான வாய்ப்பை முற்றிலும் தவிர்த்துரும் அப்படிங்கிறது தான் இரண்டாவது இதில் சொல்கிற கருத்து. மூன்றாவது சிக்கல் என்னன்னா, பல நேரங்களில் இந்த பேலட் யூனிட்டோ கண்ட்ரோல் யூனிட்டோ இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல வாக்கு செலுத்தப்படுது, மொதல் ஒரு இடத்துல வச்சு இந்த ப்ரோக்ராம் செய்யப்படுது இது எல்லாத்துலேயும். அதுக்கு பிறகு அதை கொண்டு வந்து வாக்கு செலுத்துகிற இடத்துல வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு கொண்டு போய் இன்னொரு இடத்துல சேகரிக்கிறாங்க. அதுக்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை சேகரிக்கிற இடத்துல எண்ணலாம், இல்லை எண்ணிக்கைக்கு ஒரு இடம் வைக்கிறாங்கன்னா அங்கே கொண்டு வரோம். இப்படி செய்யும் போது எங்கேயாவது முறைகேடுகள் நடக்கலாமா அல்லது அதை மாற்றி வைக்கலாமா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது கூடுதலாக இந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வாக அவர் முன் வைக்கிறது என்னென்னா, ஜிபிஎஸ். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி ஃபோன் வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம், நம்ம அலைபேசிகள்லேயே இருக்குது, இல்லை பல மற்ற கருவிகளில் கூட பொருத்த முடியும். அது ஒன் சின்ன ஒரு இயந்திரம் தான், ஒரு கருவி தான். அதை வந்து அதோட பொருத்திடலாம், உள்ளேயே பொருத்திடலாம். பொருத்திட்டா அந்த கருவி எங்கே இருக்குன்னு எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம பார்த்துக்க முடியும். இப்படி ஒரு கருவியை கூட இணைச்சி வச்சுக்கிறதுனால இணையத்தில் கூட நீங்கள் போட்டுட்டு, இப்போ நான் வந்து ஒரு வாக்காளர் அப்படின்னா என்னால் நான் வாக்கு செலுத்தின இயந்திரம் தொடக்கத்திலிருந்து, அதாவது மொதல் ப்ரோக்ராம் செய்யப்பட்டதுலேருந்து வாக்கு செலுத்துகிற இடத்துக்கு கொண்டு வரப்பட்டதுலேருந்து கொண்டு போய் சேகரிக்கப்பட்ட இடத்துல இருந்து எண்ணிக்கைக்கு போகிற வரைக்கும் அது எங்கே போகுதுங்கிறத துல்லியமாக இந்த ஜிபிஎஸ் கருவி காமிச்சிரும். என்னாலையும் இணையத்தில் பார்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். இப்படி ஏற்படுத்திட்டா மக்களாகிய நமக்கு, சாமானியர்களுக்கு கட்டாயமாக இது மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும். இதுதான் அவர் சொன்ன மூன்று சிக்கல்கள். அந்த மூன்று சிக்கல்களுக்கான மிக எளிமையான தீர்வு. இதை ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நமக்கு உண்மையிலே சிந்திச்சு பார்க்கும்போது புரிய மாட்டேங்குது. அப்போ இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது, அல்லது முறைகேடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு போகட்டும்ன்ற ஒரு அலட்சியத்தன்மை இருக்குங்கிறது தான் யாராக இருந்தாலும் இதை பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. நமக்கு என்னன்னா, பொதுமக்களாக உண்மையிலே போய் வாக்கு செலுத்தி ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்ப்போடு இருக்கிற பொதுமக்களாக நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இவ்வளவு ஆழமான கருத்துக்களை ஒரு அறிஞர் வந்து சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்தில் இதை பற்றின வழக்கு இருக்குது, அப்போ இந்த கருத்துக்களை க எடுத்துக்கிட்டு ஆய்வு செஞ்சு அதன்படி இந்த மாற்றங்களை செய்யுங்கன்னு உச்சநீதிமன்றம் வழிவகை செய்திருக்கலாம். அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ஆணையிட்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செய்யலை. அது ஏன் செய்ய மாட்டாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. பெரும்பாலும் நீதிமன்றங்களில் நீதி கொடுக்கப்படுறது இல்லை, தீர்ப்பு தான் கொடுக்கப்படுது. அப்படித்தான் இந்த இடத்துலையும் தீர்ப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்க தவிர உண்மையிலேயே இது முறைகேடே நடக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால தான் நடந்தால் நடக்குதுன்னு உங்களுக்கு ஒரு ஐயம் இருந்தால் ஒரு அஞ்சு விழுக்காடு வாக்கை வந்து சரி பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஐயா மோடி அவர்கள் இதை வந்து டைட் ஸ்லாப் அப்படின்னு ஆப்போசிஷனுக்கு சொல்கிறாரு. உண்மையிலேயே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது டைட் ஸ்லாப் ஆப்போசிஷன் எதிர்கட்சிகளுக்கா இல்லை உண்மையிலேயே மக்களாட்சி ஜனநாயகத்து மேலே தான் ஒரு செவிலியே அறையப்பட்ட அறையா அப்படிங்கிறது நம்ம காத்திருந்தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.